theekkathir நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் விளையாட்டு போட்டியை பற்றி தான். அதாவது விளையாட்டுங்கிறது வந்து மனிதகுலம் உருவாகிய காலகட்டத்திலேருந்தே விளையாட்டுங்கிறது ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது மனிதர்களுக்கு. பல்வேறு விளையாட்டுகளை விளையாடி அதன் மூலிமா வந்து உடல் வலிமைப்படுத்துகிறதா இருக்கட்டும், நீங்கள் இரண்டு அணிகள் இருக்குது அப்படின்னா வெற்றி பெறுவதாக இருக்கட்டும், தோல்வி அடைகிறதா இருக்கட்டும், நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதற்கப்புறம் நாம் வந்து அது மீண்டு எழணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்வேகமாக போகக்கூடிய விஷயம்தான் கிரிக்கெட். அதில் நிறைய பாசிட்டிவிட்டிகள் இருக்கும். ஒரு அணிக்குள்ளே விளையாடும் போது நீங்கள் பல மனக்கசப்புகள் இருந்தால் கூட விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மகிழ்வாக போகக்கூடிய ஏற்பாடு அப்படிங்கிறது அதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிம்பாங்க விளையாட்டுங்கிறது. அதனால் ஒரு முக்கியமான அங்கங்கிறது விளையாட்டு. அந்த விளையாட்டில் இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலங்காலமாக கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விளையாட்டாக விளையாண்டுக்கிட்டு இருக்குது. நீங்கள் தேசிய விளையாட்டு காக்கியாக இருந்தால் கூட கிரிக்கெட்டுக்கு ஒரு பெரும் முக்கியத்துவம் கொடுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, இல்லை இருந்தாங்க அப்படிங்கிறது. அந்த கிரிக்கெட்டு நீங்கள் முன்னாடி 2008 ஐபிஎல் வருவதற்கு முன்னால் நீங்கள் டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஒன் டேயாக இருக்கட்டும், பல்வேறு கிரிக்கெட் விளையாட்டு போட்டிகள், உலகக்கோப்பை அப்படின்னு சொல்லி நிறையா விளையாட்டுகள் நடந்துக்கிட்டு போட்டிகள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் 2008 ஐபிஎல்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது பிறகு கிரிக்கெட்டுன்னு ஒரு போட்டி வணிகமயமாக்கிட்டோம் அப்படிங்கிறத ஒரு கேள்வி இன்னைக்கு பெருமளவுக்கு எழுகிறது அப்படின்னா. ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் இப்போ பார்த்தோம்னா ஐபிஎல் ஃபீவர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் காலையில் விடிஞ்சதுலேருந்து அடையிற வரைக்கும் ஒரு நாளைக்கு இத்தனை விளையாட்டு போட்டி. நீங்கள் மொபைலை எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு ஐபிஎல் ரீல்ஸ் தான். நீங்கள் அது சென்னை அணி, இந்த அணி, அவங்க சண்டை போடுறது, நீ மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள ஒரு கேளிக்கை இது பண்ணிக்கிறது, இப்படியான விஷயங்கள் தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஆனால் அந்த ஒரு போட்டி ஒரு ஆரோக்கியமான போட்டியாக அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக அப்படி நடக்குது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் விளையாட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் நிறையா விஷயங்களை கற்றுக்கலாம், நிறையா வந்து நமக்கு ஒரு மோட்டிவேட்டி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த போட்டியில் என்ன நடக்குது அப்படின்னா இதில் பல உதாரணங்களை சொல்லலாம். இப்போ இந்த போட்டிகள் எடுக்கக்கூடிய முறையை அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஏலத்துக்கு எடுக்கக்கூடிய முறையாக, இந்த அணி இவரை நான் எடுத்துக்கிறேன், அவரை நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு கான்ட்ராக்ட் ஒரு ஒப்பந்த முறையில் நான் எடுக்கிற மாதிரி, நீ எனக்கு வேலை செய்யலை அப்படின்னா நான் உடனே வந்து கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு மாதிரி. ஒரு இந்தியாவோ மற்ற நாடுகளோ விளையாடுது அப்படின்னா இது என் நாட்டுக்காண்டி விளையாடுறேன், இது எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தது போய் இன்னைக்கு பல உலக நாடுகளில் உள்ள பல கிரிக்கெட் அணியிலேருந்து ஒரு வீரர்களை எடுத்து போட்டு ஒரு விளையாடு இது பண்ணுறாங்க. சரி, அதுக்கு ஒரு நோக்கம் சொல்கிறாங்க, நான் பல இளம் வீரர்களை வந்து நான் கண்டெடுக்க போகிறோம், இதுலேருந்து செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு நோக்கமாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த நோக்கம்லாம் எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அது முழுக்க முழுக்க வணிகத்துக்காக கொண்டு போகிறதுக்கான இதாக தான் கொஸ்டின் இருக்குது. நீங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்களும் அப்படி தான் நிரூபிக்கப்படுது. ஏன் அப்படின்னா நீங்கள் லக்னோ வந்து ஐபிஎல் மேட்ச்சில் விளாண்டுட்டு இருக்கிறப்போ லக்னோடைய கேப்டன் இருக்கக்கூடிய KL ராகுல் அந்த அணியை வந்து அப்போ தோற்ற பிறகு அந்த அணியினுடைய ஓனரே அந்த மைதானத்தில் வச்சு அவர் வந்து பேசின வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக போயினும் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, நீ ஏன் நீ ஒழுங்காக விளாடலை, ஏன் ஜெயிச்சு கொடுக்கல அப்படின்ட்டு. அதாவது ஒரு நாடு ஒரு இந்திய அணிக்காண்டி விளையாடுறோம், தோத்துட்டு அப்படின்னா ஒரு பயிற்சியாளர் வந்து கேட்குறாரு, என்ன கேட்குறாருன்னா ஏன் நம்ம தோத்துட்டீங்க, இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னு கேட்குறது, அது ஒரு பயிற்சியாளர் கேட்குறாருன்னா அது வேற விஷயம். ஆனால் ஒரு ஒப்பந்த முறையில் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு கேப்டன் வந்து கேட்குறாரு அப்படின்னா அதுக்கு என்ன நான் முதலீடு போட்டிருக்கேன், எனக்கு இவ்வளோ லாஸ் ஆயிரும், இப்படி நீ இப்படி செஞ்சேன்னா எப்படி அப்படின்னு கேட்குறதுங்கிறது ஒரு முகம் சுளிக்கிற விஷயமா அது இருந்துச்சு. ஸோ அப்போனா இதில் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போ எதுவுமே அந்த மாதிரி விஷயங்கள் வரல. முழுக்க முழுக்க ஒரு வணிகமயமான ஏற்பாடாக இருக்குது அப்படிங்கிறதான் இதில் பார்க்க முடியுது. அதுவும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில், இதுக்கு முன்னாடி ஐபிஎல் இருக்கும்போது காலகட்டத்தில் இதே மாதிரி அது முழுக்க முழுக்க ஒரு வணிகமயமாக ஏற்பாடாக தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டுகளும் அதை பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆண்டுகளும் இது மேலும் மேலும் இந்த வணிகமயமான ஏற்பாடாக இருக்கட்டும், இல்லை பல மோசமான விஷயங்களாக இருக்கட்டும், அது ஒவ்வொரு வருஷமும் கூடுதலாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இதில் நிறையா டிக்கெட் முறைகேடுகள் அப்படிங்கிறது நிறையா நடக்குது. நீ ஒரு கிரவுண்ட் இருக்குன்னா 70,000 80,000னா அதுக்கு முன்னாடியே வந்து டிக்கெட்டுகளை வாங்கி வச்சு பிளாக்கில் விற்கிறதா இருக்கட்டும், அப்படி அது ஒரு பெரும் வணிகங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆரோக்கியமான விளையாட்டு போட்டியாக இருக்குது அப்படின்னா அது இல்லை அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா ஒரு ரெண்டு பேரும் நண்பராக இருக்காங்கன்னா ஒருத்தர் சென்னை அணியாக இருப்பார், இன்னொருத்தர் வந்து ஒரு ஆர்சிபி அணியாக இருப்பார். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே ஒரு பெரிய சாதி மத சண்டை போகிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. நீங்கள் கிரவுண்டுக்குள்ளேயே நிறைய பேர் அடிச்சுக்கிட்ட இதெல்லாம் பார்த்தோம். நீங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் இருப்பாங்க, ஆனால் அணி நீ தனியாக வந்தா அப்படின்னா பெரும் ஒரு வன்மத்தை விதைக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே எங்கேயுமே இல்லை. நீ ஒரு விரோதி மாதிரி பார்க்குறாவும், நீங்கள் ரீல்ஸில் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ரீல்ஸை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அது ஒரு வன்மமாக இந்த ஐபிஎல் மேட்சை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு நிறையா சம்பவங்களே நடந்திருக்குது. ரெண்டு அணி வீரர்களும் மல்லு கட்டி சண்டை போட்டு உருண்ட விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் எங்கே ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்குது அப்படின்னு தெரியல. பட் இதையெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் வைத்து நல்லா கல்லா கட்டக்கூடிய ஏற்பாடாக ஐபிஎல் மேட்சை வச்சு நல்லா கல்லா கட்ட ஏற்பாடாக பெரும் கார்பரேட்டுகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பெரும் வணிகத்தை சம்பாதிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ அதன் ஒரு பகுதியாக தான் என்ன அப்படின்னா, இப்போ வீரர்கள் வந்து உள்ளே இறங்குறாங்கன்னா ஒரு சினிமா ரேஞ்சுக்கு இந்த போட்டிகளை வந்து கொண்டு வருது. ஒரு வீரர் உள்ளே வாரார் அப்படின்னா ஒரு ஓப்பனிங் சாங் போகிறது. இப்போ சினிமாவில் வந்து பாட்டு போட்டு உள்ளே இறக்குற மாதிரி ஒரு பாட்டு, நடுவில் வந்து ஒரு ஃபைட்டு, இப்படி இப்போ இது பண்ண மாதிரி ஒரு வீரர் உள்ளே இறங்குறாங்கன்னா அவருக்கு ஒரு பாட்டு போடுறது. இந்த ஒருத்தர் இறங்கிட்டாருன்னா இந்த கிரவுண்டில் வந்து இவ்வளோ டெசிபிள் சவுண்டு இருக்குது அப்படி. இதெல்லாம் என்னன்னா ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹைப்பை வந்து ஏற்றுறது. இது ஒரு போதை மாதிரி தான். இது ஒரு போதைக்கு ஈக்குவலான நிகரான விஷயங்களாக தான் இதில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டிய என்ன இருக்கு அப்படின்னா சூதாட்டம். இந்த ஐபிஎல் விளையாட்டு போட்டியை வைத்து நடைபெறக்கூடிய சூதாட்டம் அப்படிங்கிறது. அதாவது இப்போ நம்ம ரம்மி நிறையா விளாடுவாங்க கிராமங்களில் வந்து. இப்போ ஒருத்தர் ரம்மி வந்து தெருவில் 4 பேர் விளாண்டான்னா அது இன்றைக்கி சட்டப்படி அது தண்டனைக்குரிய குற்றம், அவரை வந்து காவல்துறை அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே ரம்மியை ஆன்லைனில் விளாடலாம். அப்போ இதே மாதிரி இந்த கிரிக்கெட் போட்டியை வைத்து மேட்ச் ஃபிக்ஸிங்கிறது சூதாட்டங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அது இல்லீகலாக நடந்துகிட்டு இருந்துச்சு, பல பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனால் அதவே இன்னைக்கு ஒரு லீகலாக ஆக்கி வச்சிருக்கக்கூடிய ஏற்பாடாக இருக்குது. பல இன்னைக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் செயலிகளை வைத்து அதில் வந்து பலவரும் வந்து பணத்தை போட்டு மேட்ச்சில் இவர் ஜெயிப்பார், இது பல ஒரு 2 அணி விளாட்றாங்க அப்படின்னா அதுலேருந்து முக்கியமான பிளேயர்ஸ் எடுத்து போட்டு இதுலேருந்து முக்கியமான பிளேயர்ஸ் எடுத்து போட்டு அதில் பெட் கட்டுறது. அதற்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சம்பவம் மாதிரி இருக்குது அப்படின்னா, நீங்கள் விளையாடக்கூடிய வீரர்களே அந்த செயலிக்கு வந்து விளம்பர தூதராக வராங்க, இந்த செயலி நீங்கள் இது பண்ணி விளையாடுங்க அப்படின்ட்டு. அப்போ இதில் எங்கே ஸ்போர்ட்ஸ் இருக்குது, இதில் வந்து என்ன ஒரு ஆரோக்கியமான விஷயம் இருக்குது? நீங்கள் முழுக்க முழுக்க அது ஒரு வணிகமயமான ஏற்பாடு அப்படிங்கிறது இது ஒரு பெரிய உதாரணமாக இருக்குது அப்படின்னா அதுதான் உண்மை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விளையாட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு நாட்டுக்கு. அப்படி இருக்கும்போது எல்லா விளையாட்டுக்கும் ஒரு அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு கிரிக்கெட்டுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் சர்வதேச அரங்கில் மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு உதாரணத்தை சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ கடந்த ஒலிம்பிக் போட்டி 2024 ஒலிம்பிக் போட்டியில் அமெரிக்கா 126 மெடல் வாங்குறாங்க. அதில் கிட்டத்தட்ட 40 மெடல் தங்கம். சீனா 91 மெடல் வாங்குறாங்க, அதில் கிட்டத்தட்ட 40 வந்து தங்கம். இந்தியா 6 மெடல் தான் வாங்குது, அதில் ஒரு தங்கம் கூட கிடையாது. கிட்டத்தட்ட சீனாவும் இந்தியாவும் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட நெருங்கி தான். அவங்களும் 140 கோடி, இங்கேயும் 140 கோடி தான். ஆனால் அந்த ஜனத்தொகையை எந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தான் ஒரு அரசாங்கத்தினுடைய வெற்றி இருக்குது. சீனா அந்த 140 கோடி ஜனத்தொகையும் பொருளாதார ரீதியாக முன்னேறி போகிறாங்க. விளையாட்டுக்கும் அத்தனை விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு அப்படின்னா முதல் தரவரிசையில் ஒன்று அமெரிக்கா இருக்குது, அதுக்கப்புறம் சீனா இருக்குது, இல்லை இதர பல நாடுகள் இருக்குது. ஆனால் அதுக்கு இந்தியாவுக்குள்ளே உள்ளே போகிறதே கிடையாது. இந்தியா ஒரு தங்கம் வாங்கிருமா, ஒரு தங்கம் நம்ம யாராவது நாட்டு வாங்கிருமா அப்படின்னு சொல்லி பெரும் ஏக்கமாக இருக்கும். அப்படியே பெரும் செய்திகளை பிரமாண்டமாக போட்டுட்டு இருப்போம். 140 கோடி நமக்கு ஈக்குவலான 140 கோடி ஜனத்தொகை இருக்கக்கூடிய ஒரு 40 தங்கம் வாங்க முடியும் போது இந்தியாவால் வாங்க முடியாதா? வாங்க முடியும். அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒட்டுமொத்த விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், நிதி ஒதுக்கணும், விளையாட்டு வீரர்கள் வந்து பாதுகாக்கணும். இதெல்லாம் செஞ்சோம்னா தான் சர்வதேச அரங்கில் இப்போ இந்தியாவான ஒரு நாடு இவ்வளோ மெடல் வாங்குது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். ஏன்னா நீ இது கிட்டத்தட்ட சர்வதேச போட்டிகள் நிறையா போட்டி இருக்குது. நீ கால்பந்து போட்டி உலக அளவில் பெரிய அளவுக்கு கால்பந்து போட்டி நடக்கும். நீங்கள் அங்கே பார்த்தோன்னா இந்தியாவோட டீமே இருக்காது. இந்த சின்ன சின்ன நாடுகளாக இருக்கும், ஒரு குரேஷியா அப்படின்னு சொல்லி பல சின்ன சின்ன நாடுகளாக இருக்கும். இப்போ அந்த நாடுகளே கூட காலங்காலமாக வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் குரேஷியா, அர்ஜென்டினா, பிரேசில், நிறைய நாடுகள் வந்து கால்பந்து போட்டியில் பெரிய ஜாம்பவனாக இருக்காங்க. ஆனால் இந்தியா அதுக்குள்ளே ஒரு தடவை கூட அந்த போட்டி நடந்ததில்ல. இந்தியாவில் அப்படி ஒரு கால்பந்து டீம் இருக்காங்க கூட நமக்கு தெரியல. ஏன்னா இங்கே முழுக்க முழுக்க ஒன்று எல்லாராலையும் பேசப்படக்கூடியது கிரிக்கெட், முழுக்க முழுக்க கிரிக்கெட். கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். நாம் என்ன சொல்கிறோன்னா அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த கப்பும் கிடைக்காது. நம்ம கல்லா வேணால் கட்டலாம், அதை வைத்து ஒரு பெரிய வணிகமாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஒரு கார்பரேட்டுகள் பெரிய அளவுக்கு வணிகத்தை சம்பாதிக்கலாம். தவிர சர்வதேச அரங்கில் வந்து நம்ம நாடு வந்து ஒரு பெருமையாக விளையாட்டில் வந்து பெரிய அளவுக்கு சாதிச்சிருச்சு, சாதிச்சு அப்படி பெருமை அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ண முடியாது. நல்லா கல்லா கட்டலாமே தவிர நமக்கு வந்து கப்பு கிடைக்காது அப்படிங்கிறது தான்.